ரிங் போகுது. ஹலோ, மென்டல் ஹாஸ்பிட்டலா? ஆ, டாக்டர் இருக்காங்களா? ஆ, கொடுங்க சார். வணக்கம். ஆ சார், நான் செந்தில் பேசுகிறேன். இங்கே ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்குது. ஆ, நீங்கள் ஆம்புலன்ஸ் அனுப்புகிறீங்களா? நான் ஏற்றி விட்றேன். என்ன சார், என்ன பிரச்சனையா? ஆமாம், அந்த ரெண்டு பேரும் என்னென்னா, நாட்டில் எது நடந்தாலும் அதுக்கு அவங்க தான் காரணங்கிற மாதிரியே நினச்சிக்கிறாங்க. ஆமாம், ஏதாவது திட்டம் போட்டாலோ ஏதாவது சட்டம் போட்டாலோ, ஆ இல்லை இல்லை இல்லை, அவங்க கட்சியில் நடக்கிற கெட்டதுக்கு கூட அடுத்தவங்கள காரணங்கிறாங்க. நாட்டில் ஏதாவது நல்லது நடக்குது இல்லையா, ஆ பக்கத்து வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் நடந்தால் கூட அதுக்கு இவங்க தான் காரணங்கிறாங்க. ஆமாம், இல்லை இல்லை, அது ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல, முத்தி போச்சு. ஆ சரி, நீங்கள் ஆம்புலன்ஸ் அனுப்புங்க, நாங்கள் அனுப்பிடுறோம். கொஞ்சம் பார்த்து அனுப்பிவிடுங்க சார், பாவம். ஆமாம், ஆ கொஞ்சம் என்ன பண்ணுறது, அவ பார்த்து நல்லா பண்ணுங்க. நன்றி நன்றி சார். என்ன சார் பேரா? ஆ எழுதிக்கிறீங்களா? ஒருத்தர் பேர் சீமான், ஒருத்தர் பேர் annamalai. ஆ ஆமாம் சார். இல்லை இல்லை, ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான், பிரான்ச் இது இது வேற. ஆமாம், ரெண்டு தனித்தனி பிரான்ச் மாதிரி வச்சுருக்குறாங்க. ஆ சரி, நீங்கள் பார்த்துக்குங்க, வைக்கட்டுமா? நன்றி நன்றி. என்னங்க பண்ணுறது, நமக்கும் பார்க்க பாவமாக தான் இருக்குது. யா, பட் ரொம்ப முத்தி போச்சு இல்லை, சீமானுக்கும் முத்தி போச்சு, annamalaiக்கும் முத்தி போச்சு. நம்ம சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காங்க, வேற என்னதான் பண்ணுறது, நானும் எவ்வளோதான் பொறுக்கிறது, எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் ரெண்டு பேரும் பண்ணுற அழிச்சாட்டியம் இருக்குல்ல, தாங்க முடியலை. அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஃபன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. அதாவது தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வச்சார். உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல அரசு பள்ளியில் பயின்று அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதுவும் தமிழ் வழி கல்வியில் பயின்று அரசு கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஒரு ஊக்கத்தொகை அவங்க கல்விக்கு அப்படின்னு தமிழ்நாடு அரசு கொடுக்குது. உடனே நம்ம சீமான் அவர்கள், இந்த திட்டமே எதுக்கு? எனக்கு பயந்து தான் இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருக்கு? அவருக்கு பயந்து. ஓ, நல்லா இருக்கே. ஏன் உங்களுக்கு உங்களை கண்டு அப்படி என்ன பயம்? உங்களை கண்டு ஏன் பயம்னா, இளைஞர்களும் இளம் பெண்களும் அவருக்கு ஓட்டு போடுறாங்களாம். நீங்க கவனிக்கணும், இளைஞர்களும் இளம் பெண்களும் அவருக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு திமுகவுக்கு வந்து இதை கண்டு பயங்கர பயம் வந்துருச்சான். சரி, பயம் வந்ததுனால வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களாம். ஆ, மூணு லட்சம் ஓட்டுங்கிறது தமிழ்நாடு முழுக்க மூணேகால் லட்சம் மாணவர்கள், மூணேகால் லட்சம் மாணவிகள் வச்சுப்போம், ஆறு லட்சம் பேர் வச்சுப்போம்.
அடப்ப, நான் என்னத்தை சொல் வாயில வரக்கூடாதுன்னு நான் தடுமாறிக்கிட்டு இருக்கேன், வந்துட வச்சிடாதீங்க தயவுசெய்து அந்த மாதிரியான வார்த்தைகளை. ம் பைத்தியமே பைத்தியமே. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு லட்சம் பேருக்கு மேல இருப்பானே. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டுமே எத்தனை லட்சம் வாக்கு இருக்குது? தமிழ்நாடு முழுக்க சேர்த்து வெறும் ஆறு லட்சம் ஓட்டை வச்சுட்டு திமுக எப்படி ஜெயிக்க முடியும்? அதாவது இவருக்கு போன ஓட்டை குறி வச்சு தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்களாம். ஏதாவது அப்புறம் நமக்கு கோபம் வருமா வராதா? இது இது சரி சரி, இளம் பெண்கள்லாம் அப்படி ஏன் இவரை விரும்பி ஓட்டு போடுறாங்க? இளம் மாண மாணவர்களும் இளம் பெண்களும் இவரை விரும்பி ஓட்டு போடுறாங்க. அப்படி ஏன்பா ஓட்டு போடுறாங்கன்னா அதுக்கு அவரே காரணம் சொல்றாரு. இவர் மீது ஒரு பெண் பதினைந்து வருடமாக குற்றச்சாட்டு சொன்னாராம். பரவாயில்லையே, இவர் மீது பெண்கள்லாம் குற்றச்சாட்டு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள இப்படி ஒரு ரொமான்டிக்கான பர்சனா அப்படின்னு பெண்கள் எல்லாம் இவர் பக்கம் வந்து வந்துட்டாங்களாம். நான் சொல்லலை, அவர் தான் சொன்னார். இப்படி இவர் கொச்சைப்படுத்துவாராம், கொச்சைப்படுத்தக்கூடிய இவர் பின்னால் பெண்கள் செல்வார்களாம். ஆனா வாங்க படிக்கலாம், படிக்கிறதுக்கு நாங்க உதவித்தொகை தர்றோம், ஊக்கத்தொகை தர்றோம் என்று ஒரு முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அறிவிச்சா அதை இவர் கழுவி கழுவி ஊத்துவாராம். எந்த ஒரு நியாயம் இது? இது ஒரு வியாதி, சரியா? நாட்டில் என்ன நல்லது நடந்தாலும் அதுக்கு தான் தான் காரணம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வியாதி. நான் என்ன கேட்கிறேன், இப்ப முத்தி போச்சு, முத்தி போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப சீமான் பிறந்தது எந்த வருஷம்? நான் ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்றேனே, சீமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பிறந்ததாக இணையத்துல சொல்லுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சீமானுக்கு மூணு வயசு குழந்தையா கிங்கினி மங்கினின்னு சுத்திக்கிட்டு இருந்தப்பவே யாரு முதலமைச்சர் ஆயிட்டா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் ஆகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு, அதாவது சீமான் ஆறு வயது குழந்தை, ஒன்னாம் கிளாஸுக்கு கூட போயிருக்க மாட்டார். ஏன்னா சீமானுக்கு பயந்துதான் எல்லாம் இங்க அப்படின்னு சொல்றாருல, அதுக்கெல்லாம் விவரத்தை சொல்லணும்ல. பைத்தியமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக மாணவர்கள் விவசாய பொறியியல் கல்வி கற்க வேண்டும், விவசாயத்திற்கு அப்படிலாம் கத்திரிய, அப்படி நரங்கு புடைக்க கத்திரியல்ல, அந்த விவசாயத்திற்கு நீ ஆறு வயசு குழந்தையா இருக்கும் போதே நீ ஒன்னாம் கிளாஸ் கூட சேர்ந்திருக்க மாட்ட. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக மாணவர்கள் விவசாய பொறியியல் கற்க வேண்டும் என்று தென்னிந்தியாவில் முதன் முதலில் விவசாய கல்லூரி ஆரம்பித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யாருக்கு பயந்து? உனக்கு பயந்து ஆரம்பிச்சாரா? இளைஞர்கள் விவசாயம் பக்கம் விவசாயிகளை ஈர்த்து விடுகிறார்கள் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிச்சாங்க. எத்தனை நாளைக்கு நீ இந்த ஊரையும் நாட்டு மக்களையும் ஏமாத்த போறீங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க விமர்சனத்தை வைங்க, அது வேற. திமுக மீது விமர்சனம் வைப்பது என்பது வேற. ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா மக்களுக்கு பலனுள்ள திட்டத்தை ஆயிரம் ரூபாய். நான் என்ன கேட்கிறேன், இதே சீமான் மீட்டிங்ல பேசுறாரு, ஆயிரம் பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு கட்சிக்கு மாசம் மாசம் அனுப்பணுமா? இந்த சில மத பிரிவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா தசம பாகம்லாம் வாங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவருடைய மாத வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா ஆயிரம் ரூபாய் வந்து என்ன செய்யணும், காணிக்கையா கொடுத்துடணும். அந்த மாதிரி இவர் சொல்றாரு, ஆயிரம் ரூபாய் வச்சு எனக்கு கொடுத்துருங்க. யாருக்கு? அவருக்கு. எனக்குன்னா எனக்கு இல்லை, அவருக்கு, சீமானுக்கு கொடுத்துருங்கன்னு அவர் கேட்கிறாரு. மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு ஆயிரம் பேர் அவருக்கு பணம் கொடுக்கணும். அவர் ஈசிஆர்ல சொகுசா வாழ்வாரு, அவர் பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கும். ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து உயர்கல்விக்கு உதவி செஞ்சா ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு இவர் அவங்கள திட்டுவாரு.
இளைஞர்கள் சிந்திக்கணும். தயவு செய்து உங்களை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காரு, நரம்பு புடைக்க பேசுறாருன்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அறுபத்தாறுனா நீங்க இப்போ கணக்கு பண்ணீங்க, சீமான் அறுபத்தாறுல பிறந்தார், பதிமூணு வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆசியாவிலேயே முதன் முதலாக கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆசியாவிலேயே முதன் முறையாக. யாருக்கு பயந்து ஆரம்பிச்சாரு? உனக்கு பயந்து ஆரம்பிச்சாரா? ஏன்னா எல்லாம் எனக்கு பயந்து எனக்கு பயந்து என்ன இந்த புலிக்கு பயந்தவங்கலாம் என் மேல வந்து படுத்துக்கிட்டுங்கிற மாதிரி பேசக்கூடாது, ஒரு அளவு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல்ல எழுபத்தாறு வரையிலான ஆட்சி காலத்துல பதினைந்து ஏக்கர் நில உச்சவரம்பு சட்டம் மூலம் நில உச்சவரம்பு இவ்வளவுதான் இருக்கணும்னு அதுல ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. போய் படி, இல்லைன்னா முன்னோர்கள்ட்ட கேட்டு வா. நில உச்சவரம்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததன் மூலம் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது ஏக்கர் உபரி நிலங்கள் கைப்பற்றப்பட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு விவசாயிகளுக்கு அதை கொடுத்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யாருக்கு பயந்து கொடுத்தாங்க? உங்களுக்கெல்லாம் பயந்து தான் கொடுத்தாங்களா? எல்லாம் அஞ்சு வயசு, ஆறு வயசு, மூணு வயசு, என்ன ஒரு அளவு இல்லை. எனக்கு ஏன் கோவம் வருதுன்னா, நான் ஏன் இன்னைக்கெல்லாம் இவ்வளவு கடுமையா பேசுறேன் அப்படின்னா, க கலைஞரை வந்து அப்படித்தான் பேசுவேன். அவர் சொல்றார் ஒரு மீட்டிங், கலைஞரை அநாகரிகமா பேசக்கூடாதான், அப்படித்தான் பேசுவேன் என்று சீமான் சொல்லுகிறார். அப்போ வேற வழி இல்லை, நாங்களும் அப்படித்தானே பேசி ஆகணும். உங்களுக்கு எந்த மொழி புரிகிறதோ அந்த மொழியில் தான் பதில் சொல்லி ஆகணும். இது வரைக்கும் மரியாதையாக தான் பேசணும். நீங்க இக்குன்னு இத்துக்கோண்டு இருக்கும் போது ஒருத்தர் வந்து முதலமைச்சராகி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு போட்ட திட்டங்களை எல்லாம் மறைத்து மறந்து நன்றி கெட்டு போய் இக்கண்ணா வருமா இச்சன்னா வருமா ஒற்றுப்பிழை இன்றி எப்படி எழுதுவது என்று நீங்கள் அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை நீங்க கழுவி கழுவி ஊத்துவீங்க. எல்லாரும் இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்னா என்னென்ன உங்களை என்ன ஏதாவது வந்துட போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பம்பு செட்டு வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் என்று அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. அறுபத்தாறுல சீமான் பிறந்தார்னா வயசை கணக்கு பண்ணிக்கிடுங்க. நீங்க எங்க இருந்தீங்க? நீங்க நீங்க விவசாயிகளுக்கு ஏன் இலவச மின்சாரம் கொடுத்தார்? யாருக்கு பயந்து கொடுத்தார்? உங்களுக்கு பயந்தா கொடுத்தாரு? திட்டங்கள் அடுக்குன்னா அடுக்கிக்கிட்டு போனாங்க. ஒரு ஒரு அரசு எவ்வளவு திட்டங்கள். நீங்க பதினாறு லட்சம் விவசாயிகள் அதனால் பலனடைந்தார்கள். அப்பொழுது பதினாறு லட்சம் பேர் அன்னைக்கு, இன்னி வரைக்கும் அது நீண்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை லட்சம் விவசாயிகள் பலனடைந்திருக்கிறார்கள் என்று எண்ணி பாருங்கள். நன்றி உணர்ச்சியோட பேசணும் கொஞ்சமாவது. ஏதாவது நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாருன்னா என்ன அவங்க அப்பா வீட்டு காசுல கொண்டு வந்தாரு அப்படின்னு பேச வேண்டியது. ஒரு பக்கம் கொண்டே வரலேன்னு பேச வேண்டியது. கொண்டே வரலேன்னு சொல்றேடா, இவ்வளவு கொண்டு வந்திருக்காருன்னா ஆ அவ அப்பா வீட்டு காசுல கொண்டு வந்தாரு. யார் அப்பா வீட்டு காசுலையா நீங்க உட்காந்துருக்கீங்க? ஈசிஆர்ல சொகுசு கார்ல வளம் வருகிறீர்களே, என்னங்கிற எனக்கு புரியவே இல்லை. ஒரு முதலமைச்சர் திட்டம் போட்டாருன்னா அது அது அப்படிங்கிறது. அப்புறம் படிக்க படிக்க வைக்கல, திராவிடம் குடிக்க வைத்தது அப்படிங்கிறது. படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா ஆ ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க, நாங்க கேட்டோமாங்கிறது.
ஏ உண்மையிலே எனக்கு புரியல, என்ன என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனைன்னு கரெக்டா சொல்லுங்க. பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணுமா வேண்டாமா? எல்லாரும் மாடு மேய்க்க வா மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுறீங்களா? உங்க பிள்ளைய மாடு மேய்க்க அனுப்புங்க நான் சொல்றேன். ஆங்கில வழி கல்வியில் படிக்க வைத்து விட்டு சாமானிய விட்டு பிள்ளை, அப்பா கூலி வேலை அம்மா கூலி வேலை பார்க்குது, கல்லூரிக்கு அனுப்பி ஆயிரம் ரூபாய் நன்றியோட பேசுது இந்த பிள்ளைங்க. கேட்ரிங் வேலைக்கு போனவங்க, சமையல் வேலைக்கு போனவங்க, இதுக்கு போனவங்க, ஏதாவது வார விடுமுறையிலெல்லாம் வேலைக்கு போய் தாங்க ஏதாவது சம்பாதிக்கணுங்க. இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு பெரிய உதவி, நான் பிஜி படிப்பேன்னு சொல்றான் ஒரு பையன். சும்மா அவனை போய் நீ வா படிக்க வேண்டாம், நீ வா நீ வா நீ வா. ஏன்னா படிச்சா அவன் கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டா உங்களால இந்த ஊர்ல பொழப்பு நடத்த முடியாது, ஏமாத்த முடியாது மக்களை. அந்த பயம் இளைஞர்களை சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்தணும். ஒரு ஒரு அளவோட பேசணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கலைஞர் ஆட்சிக்கு வர்றாரு. மின்சாரத்தை இலவசமாக கொடுக்கும் யோசனையில் மும்முரமாக இருந்து அதை வந்து என்ன செய்றாரு, தொண்ணூறுல கொடுக்குறாரு. ரைட்டா? தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுல ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவுல தமிழ்நாடு முழுக்க அமைக்கிறார். தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள். இவர் தூக்கி பிடிச்சார் இல்லையா ஈழத்தாய் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்ற திட்டத்தை ரத்து செய்ய முடிவெடுத்தார். தெரியுமா உங்களுக்கு? அது ரத்து செய்ய முடிவெடுத்தார். இதை கண்டிச்சு அன்னைக்கு திமுக நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. மனசாட்சியோட கொஞ்சம் பேசணும். வேற வழி இல்லாம என்ன செஞ்சாங்க, இலவச மின்சாரத்தை ரத்து செய்தால் பெரும் சிக்கல் ஏற்படும் என்று சொன்னதை அடுத்து அதிலிருந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் பின்வாங்கினார். ஒரு திட்டத்தை தொண்ணூத்தி ஆறுல இலவச மின்சாரத்தை இருபத்தி ஐந்து விழுக்காட்டிலிருந்து இருபத்தி ஏழு விழுக்காடாக அதிகரித்தார். விவசாயிகளுக்கு மட்டும் இவ்வளவு திட்டம். இது இது முழுக்க விவசாயிகளுக்கு. இப்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரோம். எப்பா ஸ்டூடெண்ட்டுக்கு என்னப்பா செஞ்சாரு? இலவச பஸ் பாஸ் கொடுத்தார். வெளியூர்ல போனாலும் படிக்கலான்னு. சீமானுக்கு பயந்தா இலவச பஸ் பாஸ் கொடுத்தாரா? எல்லா மாணவ மாணவிகளும் பலன் பெறுவார்கள். ஆமா ஆமா, சீமான் வந்துட்டான், ஓட்டெல்லாம் பிரிச்சிருவான், அதனால நம்ம இலவச கட்சி ஆரம்பித்தீர்கள். அன்னைக்கு சீமான் என்றால் யார் என்றால் தமிழ்நாட்டிற்கு தெரியுமா? உங்களை கேட்டுட்டு தான் இலவச மின்சாரம் கொடுத்தாரா? உங்களை கேட்டுத்தான் சத்துணவில் சத்தான உணவாக அதை மாற்றுவதற்கு முட்டை கொடுத்தாரா? கலைஞரை விடுங்க, உங்களை கேட்டுத்தான் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சைக்கிள் கொடுத்தாரா? உங்களை கேட்டுட்டு தான் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாரா? பெண்களின் வாக்குகளை எல்லாம் கவர வேண்டும், சீமான் வந்து விட்டார், பெண்களின் வாக்குகள் எல்லாம் சீமானுக்கு போயிடும், என்ன பண்ணலாம்? அச்சப்பட்டு போய் பயந்து போய் சீமான் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சீமானுக்கு பயந்து போய் தான் பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என்று இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டதே சீமானுக்கு பயந்தா? தமிழர் மெய்யியல் என்று பேசுகிறீர்களே, கிராம கோவில் பூசாரிகளுக்கு என்று நலவாரியம் அமைத்துக் கொடுத்தாரே கலைஞர். அப்பொழுது நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை நீங்க ஆரம்பிக்கல. சீமான தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கும் தெரியாது. அப்ப சீமானுக்கு பயந்துதான் கிராம கோயில் நலவாரியம் அமைக்கப்பட்டதா? கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியம் அமைக்கப்பட்டதா? திருநங்கைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, பிச்சைக்காரர்கள் நலவாரியம், குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், அரசு போக்குவரத்து கழகம் எல்லாம் யாருக்கு பயந்து? எல்லாமே உங்களுக்கு பயந்தானா? ஆ டாக்டரை பாருங்க சீமான், நல்ல மருத்துவரை பாருங்க, முத்திடுச்சு உங்களுக்கு.
எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அதுல ஆயிரம் பேர் பலன் பெறத்தான் செய்வான். அவன் வாக்கை கவருவதற்காகத்தான் அதை போட்டிருக்கிறார்கள். ஆமா, சென்னையில அண்ணா மேம்பாலம் அமைக்கிறார் கலைஞர். இந்தியாவிலேயே இரண்டாவது மேம்பாலம். மேம்பாலம் அமைப்பது ஏன் தெரியுமா? ஆட்டோவில் செல்பவர்களின் வாக்குகளை கவருவதற்கு. கத்திப்பாரா மேம்பாலம் அமைத்தார். கத்திப்பாரா மேம்பாலம் ஏன் தெரியுமா? அதுல கார்ல போறவங்களாம் டிராபிக் ஆயிடுது, அவங்க ஓட்டெல்லாம் இப்படியே சொல்லிக்கிட்டு போங்களேன். அப்போ ஒரு திட்டமும் போட வேண்டாம். மெட்ரோ ரயில் கொண்டு வந்தார், ஏன் தெரியுமா? டைடல் பார்க் கொண்டு வந்தார். இப்போ டைடல் பார்க் யார் கொண்டு வந்தா? தகவல் தொழில்நுட்பத்தில் ஒரு பெரும் புரட்சி ஏற்படுத்தியவர் யார்? கலைஞர். ஏன் ஏற்படுத்தினாரு? இளைஞர்களின் வாக்குகளை எல்லாம் சீமானுக்கு போய்விடக்கூடாது என்று அஞ்சித்தானா? என்னையா கலர் கலரா உருட்டுறீங்களே, என்னன்னு நான் கேட்கிறேன். ஏன் இப்படி? ஒரு வரையறை இருக்குது. தயவு செய்து மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்களே, கொஞ்சம் நான் என்ன சொல்றேன், ஆக்கப்பூர்வமா பேசுங்க. உங்களுடைய பேச்சாற்றல் என்பது வலிமையானது, அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பேச்சாற்றலை கண்ணியத்தோட பேசுங்க. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர், அரை நூற்றாண்டு காலம் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், தொண்ணூத்தி ஆறு வயது வரை சக்கர நாற்காலியில் அமர்ந்த பிறகும் கூட இந்த மண்ணிற்காக உழைத்தவர், தமிழுக்கான செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர், வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைத்தவர், வள்ளுவர் கோட்டம் அமைத்தவர், அண்ணா நூற்றாண்டு நூலாகம் தந்தவர். ஏன் ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு மனசாட்சியோட பேச வேண்டாமா? என்னங்க நீங்க? சசிகலாவை சென்று சந்தித்து குனிந்து வணக்கம் வணக்கம் சொல்லக்கூடிய உங்களுக்கு இத்தனை சாதனைகளை செய்த கலைஞரின் மீது இவ்வளவு வன்மம் என்றால் நீங்க உங்களை நான் என்னன்னு சொல்லணும் சொல்லுங்க. சிஏஏ சட்டம் கொண்டு வந்த மோடியை கூட இவர் இவ்வளவு திட்டி இருக்க மாட்டாரு. என்ஆர்சி கொண்டு வந்த பாஜக இவ்வளவு கேட்டிருக்க மாட்டாரு. என்னங்க கலைஞர் மீது இவ்வளவு வன்மம்னா? எல்லாமே இவருக்கு டிக்டாக்க தடை பண்ணிட்டாங்கப்பா, அது இவருக்கு பயந்து தானா? அவர் சொல்றாரு, டிக்டாக்கை ஏன் தடை பண்ணாங்க தெரியுமா? எனக்கு பயந்து தான். இது அப்புறம் மனவியாதி தானே. எல்லாமே நாட்டில் நடக்கிற எல்லாமே இவருக்கு பயந்து தான் நடக்குது. அது அண்ணன் சொல்லித்தான் அது நடந்துச்சு, அண்ணன் சொல்லித்தான் இது நடந்துச்சு. ஆமா சரி, ஆமா நாமளும் சொல்லலாம், வயநாட்டிற்கு ஏன் பிரதமர் செல்லவில்லை என்று தமிழ் கேள்வியில் செந்தில்வேல் கேட்டான், அதனாலதான் இப்படி சொல்லலாமா? அதனாலதான் பிரதமர் வந்து வயநாட்டுக்கு வந்தாரு சொன்னா அது மாதிரி நகைப்பு ஏதாவது உண்டா சொல்லுங்க? நூறு யூடியூபர்ஸ் கேள்வி கேட்டிருப்பாங்க. டெய்லி விவாதங்கள்ல ப ஏகப்பட்ட செய்தியாளர்கள் இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க, வயநாட்டிற்கு ஏன் இன்னும் பிரதமர் செல்லவில்லை? கேள்வி கேட்டவங்க எல்லாம் சொல்லிக்க வேண்டியதான், எங்களுக்கு பயந்துதான் பிரதமர் போனார். குறைந்தபட்ச நாகரிகத்தோட இவர் இவர் பரவாயில்ல, இன்னொருத்தர் இருக்காரு இவருக்கு போட்டியா, அவரு annamalai. அவருக்கு இதே மாதிரி எல்லாமே அவரால் தான். இப்ப போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் கொடுக்கப்படுகிறது. உடனே அவருடைய ஆதரவாளர்களை வைத்து அவர் ஆதரவு ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. annamalai சொன்னார், தமிழ்நாடு அரசு அஞ்சி நடுங்கி விட்டது, உடனே வந்து ஓய்வூதிய பலன்களை கொடுத்து விட்டார்கள். அவர் நேத்து முருக மாநாடு ஏன் நடக்கிறது தெரியுமா பழனியில்? எனக்கு பயந்து தான் நடக்கிறது. அவரு பாஜகவுக்கு பயந்து தான் முருகனுக்கு மாநாடே நடக்குது. அதான் கேட்டேன், தம்பி நீ பிறந்திருக்கே மாட்ட தம்பி, திருவாரூர் தேரை செப்பனிட்டு ஓடாத திருவாரூரை தேரை ஓட வைத்து அழகு பார்த்தவர் கலைஞர், உனக்கு பயந்து தான் ஓட வச்சாங்களா ராசா?
எங்கே இருந்துடா வர்றீங்க எல்லாரும் டிசைன் டிசைனா? நாட்டில் எது நடக்கட்டுமே இவனுங்களுக்கு பயந்தான் எல்லாம் நடக்குது. ஏன்னா எல்லாரும் யாரு? Winston Churchill, Che Guevara, Fidel Castro, Netaji சுபாஷ் சந்திர போஸ்ன்னு மனசுல நினப்பு. ஆளுங்களும் சைஸுங்களும். எனக்கு கோபம் வருது உண்மையிலே. ஒரு ஒரு திட்டத்தை எப்படி பேசணும்? தமிழ் புதல்வன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறார் முதலமைச்சர். அதுல ஆக்கப்பூர்வமாக எது விமர்சனம் இருக்குதா சுட்டி காட்டலாம். இந்த திட்டத்தை வந்து அரசு உதவி பெறும் பள்ளி, இப்ப முதல்ல அப்படிலாம் சொன்னாங்க, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்று கோரிக்கை வந்துச்சு, விரிவுபடுத்தப்பட்டுச்சு அந்த திட்டம். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பலன் பெற்ற ஒரு ஆதி திராவிடர் நலப்பள்ளியில, அதுவும் ஷெட்யூல் ட்ரைபு பழங்குடியின மாணவன் ஒருவன் முதன் முறையாக எங்க போறான்? ஐஐடிக்கு போறான். அந்த சகோதரன் சொல்லுகிறான், அந்த மாணவன் சொல்லுகிறான், நான் முதல்வன் திட்டம் எனக்கு ஐஐடிக்குள் செல்வதற்கு வழிவகை செய்து கொடுத்துள்ளதுங்கிறான். இது திட்டம். அதை விட்டுவிட்டு வேண்டாம் மாடு மேய்க்கவா, வேண்டாம் நீ சுத்தி பார்க்க காட்டப்போ, உனக்கு படிப்பு வரலையா ராஜா? இவர் சொல்றார் படிப்பு வரலையா? வரல. ஆ, உனக்கு ஊர் சுத்த பிடிக்குமா? ஆமா பிடிக்கும். வா நீ தான் டூரிஸ்ட் கைடு, போ ஊட்டிக்கு போய் எல்லாத்தையும் சுத்தி காட்டு. ஆ, ஒரு ஐநூறு பேர் வருவான். ஐநூறு கைடா, ஐநூறு கைடுக்கு அங்கே வேலை இருக்கா? ஒரு ஆயிரம் பேர் வந்துடுவான். ஐயாயிரம் பேர் படிக்கலேன்ட்டு வருவான். என்ன பண்ணுவ? டேய் படிக்கலேன்னு வராவிடா, உனக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கோச்சிங் தரேன்டா படிடான்னு சொல்லுவியா? படிப்பு வரலையா போ. எல்லாரும் மாடி மேய்ச்சி, எல்லாரும் பால் பீச்சி, ஒரு குறைந்தபட்ச அறிவு இல்லாமல் இளைஞர்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி மயக்கத்தில் ஆழ்த்தி, தயவு செய்து தவறு ப்ளீஸ் பண்ணாதீங்க. எதிர்கால தலைமுறை வீணடிக்காங்க. நான் திருப்பி சொல்றேன், திமுக விமர்சியுங்கள், அது வேறு. திமுக மீது உங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம், யார் ஆட்சி கட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை விமர்சியுங்கள், அதுல தவறே இல்லை. ஆனால் இது போன்ற திட்டங்களை கொச்சைப்படுத்துவது, அந்த திட்டத்தின் பயனாளிகளை கொச்சைப்படுத்துவது. இப்ப இப்ப பாத்தீங்கன்னா annamalai சொல்றாரு என்னன்னு, எல்லாரும் அதாவது சிபிஆர் நல்லவர், அண்ணாச்சி பொன்னார் நல்லவர், அக்கா தமிழிசை நல்லவர் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது காரணம் யாரு? annamalai ஆகிய நான் தான். அவர் சொல்றாரு annamalai தான் அது காரணமா. ம், annamalai வந்ததுனால தான் அவங்க எப்பா இவனுக்கு அவங்க பரவாயில்லப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்களாம். ஆ, எல்லாத்துக்கும் நீங்க தான்டா காரணம் நாட்டில். ஆமா, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்ததுக்கு யாருப்பா காரணம்? அதுக்கு நாங்க காரணம் கிடையாது. என்னடா பித்தலாட்டமா இருக்குது? பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்துறது இவனுங்க, அதுக்கு இவங்க காரணம் இல்லை. ஆருத்ரா கோல்டு அதுக்கு காரணம் இல்லை. அதாவது நாட்டில் இவங்க கட்சிக்காரன் பண்ண தப்புக்கெல்லாம் இவங்க காரணம் கிடையாது. அரசு போடக்கூடிய நல்ல திட்டங்களுக்கெல்லாம் இவங்க சொந்தம் கொண்டாடி கொள்வார்கள்.
இல்லை, இந்த இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க இந்த மாதிரி பேசுறதை விடுங்க தயவுசெய்து. அது ரொம்ப அநாகரிகமாக இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம் இன்னைக்கு. ஏன்னா உங்களுக்கு நிறைய நிதி வருகிறது, வெளிநாட்டிலிருந்து நிதி வருகலாம் வரலாம் ஒருவேளை, அல்லது உள்நாட்டிலிருந்து நீங்கள் நிறைய நிதி பிரிக்கலாம். நீங்கள் இன்னைக்கு ஓகே, வெல் அண்ட் குட். ஆனால் ஒரு சாமானிய மாணவனுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு அவன் போராடுறவனை போய் அவனை போய் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி கொக்கரித்து சிரிப்பது என்பது அநாகரிகத்தின் உச்சம். இது ஏன் தெரியுமா? இதை ஒன்று சொல்லி நான் நிறைவு செஞ்சுறேன். இது ஏன் தெரியுமா இந்த இது வருது? பயம். என்ன பயம் என்றால், எதுவுமே நடக்கலைன்னு இவங்க சொன்னாங்க. இப்ப இதெல்லாம் நடந்திருக்குது என்று பட்டியலிடுகிறோம் நாங்கள். இவ்வளவு நடந்திருக்குதுன்னு எடுத்து சொல்றோம் மக்கள்கிட்ட. இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இவ்வளவு நலத்திட்டங்களை போடுகிறார். அப்ப இவங்களுக்கு பதட்டம் வருது. உள்ளபடியே சீமானுக்கு பதட்டம் வந்துருச்சு. அடுத்த வாட்டி ஓட்டு வராம போயிடுச்சுன்னா, ஏன்னா விஜய் வர்றாரு, கொஞ்சம் ஓட்டை விஜய் பிரிச்சிருவாரு. அரசினுடைய நலத்திட்டங்களால் கிடைத்த பலன்களை எண்ணி பார்க்கக்கூடிய இளைஞர்கள் அரசுக்கு மீண்டும் வாக்களித்து விடுவார்கள் திமுகவுக்கு. சீமானுக்கு எங்க போவார் ஓட்டுக்கு? கடந்த முறை வாங்கிய பத்து பர்சன்டேஜ் ஓட்டுல அன்பு சகோதரர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குகள் கணிசமாக இருக்கிறது என்று நான் யூகிக்கிறேன், சந்தேகிக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து விட்டார். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலை. அதனால் அவருக்கு செல்ல வேண்டிய வாக்குகள் அல்லது அவருடைய ஆதரவு வாக்குகள் கொஞ்சம் சீமானுக்கு போயிருக்க கூடும் என்று நான் யூகிக்கிறேன். ஏன்னா இவர் தொடர்ச்சியா விஜயை வந்து தன்னோடு என்ன சொல்றது, தானும் அவரும் மிக இணக்கமாக நெருக்கமாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை பொதுவெளியில் ஏற்படுத்தினார் திரு சீமான். ஆனால் வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சகோதரர் திரு விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடப் போகிறார் என்ற செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப சீமானோடு அவர் கூட்டணி வைக்கப் போவதில்லை என்ற செய்திகள் வந்துவிட்டன. அப்ப திரு விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுகின்ற பொழுது சீமானுடைய வாக்கு சதவீதம் பெருமளவு அடிவாங்கும். அரசினுடைய நலத்திட்டங்களால் பலன் பெற்ற இளைஞர்கள் அரசுக்கு வாக்களிப்பார்கள். அப்ப சீமானுக்கு ஓட்டு அந்த பதட்டம், பயம், பீதி, அச்சம் இன்றைக்கு அவரை இப்படி தன்னுடைய தரம் தாழ்ந்து நிலைமை மறந்து ஒரு கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் என்பதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இப்படி பேச சொல்லுகிறது. அதே தான் annamalaiக்கும் எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம் பாரு. இல்லை, இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் மாறணும். தயவுசெய்து நாகரிகமாக பேசுங்கள். நான் கோவத்தில் இந்த வீடியோவில் கூட நான் கோவத்தில் கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு சில வார்த்தைகளை உரிமையில பேசிட்டேன். அதுக்காக நான் உள்ளபடியே வருத்தப்படுறேன். ஏன்னா நீங்கள் தான் அப்படி பேச வைக்கிறீங்க. அப்படி பேசாதீங்க. யாராவது இருக்கட்டும், அம்மையார் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், ஐயா எம்ஜிஆராக இருக்கட்டும், இல்லையா முத்தமிழ் டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், நாகரிகமாக பேசுங்க. திட்டங்களை விமர்சிங்க, அரசை விமர்சிங்க, அது வேற. திட்டத்தின் பலனாளிகளை பயனாளிகளை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்பதை சொல்லி நான் வந்து ஒருவேளை கோபத்தில் பேசிய வார்த்தைகள் உங்களை உங்களை யாரையும் தனிப்பட்ட முறையில் காயப்படுத்தணும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. பிரச்சனையை பேசணுங்கிறது நோக்கம். அதை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். சரியா? நீங்களும் நாகரிகமாக பேசுங்கள், நானும் நாகரிகமாக பேசுகிறேன், எல்லோரும் நாகரிகமாக உரையாடுவோம் என்பதையே மீண்டும் வலியுறுத்தி, அது நடக்காமல் நான் திருப்பி திருப்பி அந்த கோரிக்கையை வைக்கிறேன். அந்த கோரிக்கையை எதிர்த்தரப்பிலிருந்து நிராகரிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் கண்ணியக்குறைவாகவே பேசுவேன் என்று சொன்னால் வேற வழி இல்லை. உங்களுக்கு புரிகிற மொழியில்தான் பதில்கள் இந்த பக்கத்திலிருந்து வர வேண்டிய ஒரு சூழல் உருவாகும் என்பதை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.